போற்றிங்கேஸ்வரனே போற்றி இந்திராணி தாயார் உடனமர் எங்கள் தேவேந்திர பெருமானை போற்றி மதுரியம்பதிவாழ் உக்கிரம பெருவழுதி பாண்டியனாம் மீனா தடாதகை பிராட்டியாம் மீனாட்சி அம்மன் சாட்சியாகவும் எங்கள் வம்ச கடவுளர்களான தேவேந்திரர் இந்திராணி சாட்சியாகவும் எங்கள் குலதெய்வங்களான வெட்ட வெளி சாட்சி இருபத்தி ஓரு குலதெய்வங்கள் சாட்சியாகவும் இந்திர சமயத்தின் வாழ் வாழ்வியல் தத்துவங்களிலும் இந்து தர்ம வாழ்வியல்களிலும் மாறாத பற்றுள்ளவர்களாகவும் எங்கள் சந்ததியரோடு சந்ததியர்களோடு சமய சடங்குகளில் மாறாத பற்றுடனும் இருப்போம் என்றும் உடச்சான்றின்படி இந்திரேஸ்வரனின் முன்னால் இந்திராணி தாயாரின் முன்னால் தடாதகை பிராட்டியாம் மீனாட்சி அம்மன் முன்னால் உக்கரம பாண்டிய மன்னன் முன்னால் எங்கள் உடச்சான்றி சொல்லுகிறோம் எங்களுடைய வாழ்வியலில் அனுதினமும் எங்கள் குலதெய்வங்களையும் எங்களுடைய ஊர் தெய்வமாகிய காளி அம்மனையும் மாரியம்மனையும் மீனாட்சி அம்மனையும் காமாட்சி அம்மனையும் முருகனையும் விநாயகனையும் தேவேந்திரனையும் இந்திராணியையும் அணுதினமும் தொழுது எங்கள் வாழ்வியலை துவக்குவோம் என்று உறுதியளிக்கின்றோம் மேலும் எங்களுடைய உழச்சான்றின்படி கோவில்களுக்கு அனுதினமும் சென்று கோவில்கள் எங்களுடைய வாழ்வியல் தத்துவங்களை விளக்குகின்ற மையங்களாக இருப்பதினால் கோவில்களை காப்பதும் எங்கள் சந்ததியர்களை மறவாமல் கோவில்களுக்கு அனுப்புவதும் எங்களுடைய தலையாய கடமை ஆகும் என்பதை உணர்ந்து கோவில்களை பராமரிப்பதும் எங்கள் வாழ்நாள் கடமைகளாகும் என்றும் பஞ்சபூதங்கள் சாட்சியாக உளச்சான்றளிக்கின்றேன் இந்திரேஸ்வராய நமக இந்திரலிங்கேஸ்வராய நமக தாயார் உடனவர் எங்கள் தேவேந்திர பெருமானே போற்றி போற்றி எங்கள் சமுதாய பெரியவர்கள் முன்னிலையிலும் எங்கள் சமூகத்தின் தலைவர்கள் முன்னிலையிலும் எங்கள் இந்து தர்மத்தை காப்பாற்றுகின்ற போராளிகள் முன்னிலையிலும் விஸ்வஹிந்து இந்து தலைவர் பெருமக்கள் முன்னிலையிலும் இந்து தர்ம சேனா தலைவர் பெருமக்கள் முன்னிலையிலும் நாங்கள் உறுதியளிக்கின்றோம் இன்று அணுகிற இந்த பூநூல் இது முப்புரி நூல் என நூல் முப்புரி என இலக்கியங்கள் செப்புவதற்கு ஏற்ப எங்களுடைய தேவேந்திர குருமகா சன்னிதானம் சுயம்பு ராஜதேவேந்திர சுவாமிகள் முன்னிலையில் நான் இந்து மதத்தை எப்பொழுதும் வாழ்வியலில் கடைப்பிடிப்பேன் என்று உணச்சான்றின்படி சத்தியம் செய்து கூறுகிறேன் என்னுடைய சந்ததியரும் சத்தியமாக இந்து கடவுள்களை வணங்குவார்கள் இந்து வாழ்வியலை ஏற்றுக்கொள்வார்கள் தேவேந்திர வாழ்வியலை கற்றுக் கொடுக்கின்ற தத்துவ ஞானியாக நாங்கள் எங்கள் சந்ததியருக்கு இருப்போம் என்று சத்தியம் செய்கிறோம் திருச்சிச் சம்பளம்